விருத்தாச்சலம் சட்டமன்ற உறுப்பினரால் விவசாயிகளுக்கு கொரோனா தொற்று பரவும் அபாயம். தற்போது கொரோனாவின் இரண்டாம் அலை மிக வேகமாக தீவிரமடைந்து வருவதால் தமிழக அரசு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்து தற்போது காலை 6 மணி முதல் மாலை 5 மணி வரை தளர்வுகள் பிறப்பித்த நிலையில் விவசாயிகள் தங்கள் விளைநிலங்களில் விளைந்த தானியங்களை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு கொண்டு வந்து விற்பனை செய்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று விருத்தாச்சலம் சட்டமன்ற உறுப்பினர் விருத்தாச்சலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை திடீர் ஆய்வு மேற்கொண்டு விவசாயிகளுக்கு முகக்கவசம், கபசுர குடிநீர் வழங்க அதிகாரிகள் ஏற்பாடு செய்திருந்தனர். அப்போது நோய் தொற்று பரவும் அளவில் சமூக இடைவெளி இல்லாமலும் முகக்கவசம் அணியாமலும் விவசாயிகள் முண்டியடித்துக் கொண்டு முகக்கவசங்களை வாங்கிச் சென்றனர். இதனால் விவசாயிகளுக்கு கொரோனா நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு கொரோனா நோயினை கட்டுப்படுத்தும் நிலையில் முகக்கவசம், சமூக இடைவெளி இல்லாமல் விருத்தாச்சலம் சட்டமன்ற உறுப்பினர் MR. Radhakrishnan கூட்டத்தில் நோய் தொற்று பரவும் அளவுக்கு முகக்கவசம் வாங்க கூட்டம் கூட்டமாக முண்டியடித்து கூடியதால் கொரோனா நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டது. மக்களை பாதுகாக்க வேண்டிய சமூக அக்கறையுள்ள சட்டமன்ற உறுப்பினர்களே இதுபோன்ற செயல்களில் ஈடுபட்டு வருவது மிகவும் வேதனை அளிக்கிறது என்று விவசாயிகள் கூறினர். இந்நிகழ்ச்சியில் ஒழுங்குமுறை விற்பனை கூட அதிகாரிகள் மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.